Hey guys, welcome to AN studio. So நம்ம Suriya அவரோட Karuppu படத்தோட ரிலீஸ் தேதி பற்றி அஃபீஷியலாக வந்துன்னா R.J Balaji அவரோட ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து பேசியிருக்காரு. ஸோ ரீசெண்டாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிருந்தப்ப அவர்கிட்ட வந்துன்னா ப்ரெஸ் பீப்புள் வந்துன்னா Karuppu படம் எப்போ ரிலீஸ் ஆகும், ரிலீஸ் டேட் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு, ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா படத்தோட எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிச்சு, இப்போ தான் ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆனிச்சு. அண்ட் இது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு டேட்டுக்காக காத்துட்டு இருக்கோம். ஸோ நல்ல ஒரு டேட்டு கிடச்ச வரமா கண்டிப்பாக நான் படத்தை ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதன்படி நல்ல டேட்டுன்னு பார்க்கும்போது சோசியல் மீடியாஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 20ஆம் தேதி ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ஜனவரி 20ஆம் தேதி லாக் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இது என்ன டேட் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே ஒன்றுமே புரியலன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நல்ல ஒரு ஃபெஸ்டிவலில் ரிலீஸ் ஆகும்னு சொன்னாங்க. ஏன்னா Karuppu படமும் அந்த மாதிரியான ஒரு படம் தான், ஃபெஸ்டிவலில் கொண்டாட வேண்டிய ஒரு படம் தான். ஸோ அப்படி இருக்கும்போது ஃபெஸ்டிவலில் ரிலீஸ் ஆனால் தான் அந்த படம் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அந்த வகையில் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மந்தில் கூட ரிலீஸ் பண்ணலாம். பட் ஆனால் இவங்க எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் தான் இருக்குது. ஸோ இதுக்கான அஃபீஷியல் அப்டேட் என்ன கூடிய சீக்கிரமாக வரும். இல்லை அப்படின்னா இந்த நவம்பர் மந்தோட மிட்டிலே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. ஸோ நவம்பர் மந்தோட மிட் அப்படின்னா நவம்பர் 15, நவம்பர் 20 இந்த மாதிரியான டேஸில் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த படத்தோட பிஸ்னஸ்லாம் இன்னும் வந்துன்னா டீல் ஆகாமல் இருக்குது. ஸோ ஓடிடி இன்னும் சேல் ஆகல. அண்ட் இது மட்டும் இல்லாமல் யார் வாங்கி தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ண போகிறா அதெல்லாம் வந்து சேல் ஆகாமல் இருக்குது. ஸோ அதெல்லாம் சேல் ஆகி முடிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் படத்தை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதை தான் காத்துட்டு இருக்கோம். ஸோ Suriya ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்துன்னா Karuppu படத்தோட அப்டேட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆனால் டிலே ஆகிட்டே இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் படம் எப்போ தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இது மட்டும் இல்லாமல் R.J Balaji அவர்கள் இன்னொரு விஷயத்தை நான் ஷேர் பண்ணியிருந்தார். என்ன அப்படின்னா மூக்குத்தி அம்மன் 2 எப்போ வரும் அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு அந்த படத்தை வேணால் சுந்தர்சி அவர்கள் தான் எடுக்க போகிறாரு. ஸோ இது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட போய் கேளுங்க. ஸோ அந்த படம் நல்லா வரதுக்கான வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வேணா போயிட்டாரு. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது மூக்குத்தி அம்மன் 2 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுந்தர்சி அவர்கள் தான் வந்து நான் டேரக்ஷன் பண்ண போறாரு. ஸோ இது வந்து நான் தெளிவாக கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Suriya அவரோட Karuppu படத்தோடைய ரிலீஸ் தேதி பற்றி நம்ம R.J Balaji அவர்கிட்ட கேட்டதுக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டேட் வந்து ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி தமிழ் சினிமாவில் இருக்க மூவிஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. It's okay, thank you for வாட்சிங். அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.